திரு தைமுனன் சார், நீங்களும் அந்த போராட்டத்தில் முன்னெடுத்து கை தூக்கி நின்னீங்க. மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டு மாணவர்களை வஞ்சிக்குது, மும்மொழி கொள்கையை திணிக்கிறாங்கன்னு. ஆனால் இரட்டை வேடம் போடுகிறார்கள் இந்த இந்தியா கூட்டணி தலைவர்கள். ஒரு பக்கம் இந்திய ஆதரிக்கக்கூடிய சிபிஎஸ்இ ஆரம்பிச்சுட்டு இன்னொரு பக்கம் தமிழுக்கு ஆபத்துன்னு மொழியை வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்குதா இங்க?
அதாவது தனிநபர்கள் யாரும் எந்த மொழியும் கற்றுக்கொள்வதை யாரும் எதிர்க்கவில்லை.
ம்
மும்மொழி மட்டுமல்ல, 10 மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எங்களை போன்றோருடைய விருப்பம். ஆனால் தந்திரமாக மண்ணின் மொழியை அடிக்கும் விதத்திலே நீண்டகால திட்டத்தோடு ஒரு மொழி ஆதிக்கத்தை திணிக்கக்கூடிய சூழ்ச்சி இதற்கு பின்னால் இருக்கின்ற என்ற ஐயத்தின் காரணமாகத்தான் நாம் எல்லோருமே எதிர்க்கின்றோம்.
ம் ம் ம்
தனிநபர்கள், இப்போ நீங்கள் ஒரு சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தை தொடங்குறீங்க, அது மத்திய அரசுடைய சிலபஸ், நீங்கள் தொடங்கி நடத்துறீங்க, அதில் உள்ள பாடத்திட்டங்கள் மத்திய அரசுடைய செயல் திட்டங்கள்ல வருது, அதில் இந்தியும் இருக்கு.
ம்
ஆனால் தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய அரசு பள்ளிக்கூடங்களில் கொள்கை வடிவத்தில் இது ஏற்க முடியாது என்று அரசு தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்கிறது.
ம்
பேரறிஞர் அண்ணா அவருடைய காலகட்டத்திலிருந்து இந்த இருமொழி திட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்திலே நீங்கள் மும்மொழி கொள்கையை நீங்கள் கொண்டு வர வேண்டும், உங்களுடைய பழைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது கொள்கை பூர்வமாக அரசியல் பூர்வமாக இதை நாங்கள் ஏற்க முடியாது என்று தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கிறது. இதை தமிழ்நாடு காலாவதியான கொள்கை என்பது பாஜகவுக்கு இருக்கலாம், எங்களுக்கு சமகாலத்தில் எங்களுடைய உயிர் துடிப்பான கொள்கையாக இந்த மொழி கொள்கையை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
இல்ல, அதுக்கு ஒரு காலாவதியான கொள்கையை பிடிச்சிக்கிட்டு ஏங்க அப்படி பண்றீங்க? ம்
இதுல வந்து பாரதிய ஜனதா கட்சி நுட்பமான முறையில மூணாவது மொழியை ஏன் கற்றுக்கொள்ளக்கூடாதுங்கிறாங்க.
ம்
நீங்க மூணாவது மொழியை ஏன் கற்றுக்கொள்ளக்கூடாது என்று சொல்பவர்களுக்கு ஒரு கேள்வியை வைக்கிறோம்.
ம்
உத்தரப்பிரதேசத்துடைய பூர்வீக மொழி என்ன மொழி? இந்தியா, போஜ்புரி. அந்த மொழியோட நிலை என்ன என்று ஏறத்தாழ அழிந்து விட்டது.
ம் ம்
பீகாரில் இருக்கக்கூடிய பீகாரி மொழியுடைய நிலை என்ன? நான்காம் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது.
ம்
உத்தரகாண்டில், சத்தீஸ்கரில் மண்ணின் மொழிகள் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றன. ராஜஸ்தானில் மண்ணின் மொழிகள் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றன. மும்மொழி கொள்கை திட்டம் என்ற பெயரிலால தாய்மொழி கல்வியை அழித்துவிட்டு இந்தியை வாட வைத்திருக்கக்கூடிய அனுபவத்தை தான் வட மாநிலங்கள் தந்திருக்கின்றன. இப்போ நீங்க 3 மொழிகளை ஏன் நீங்க கற்றுக்கொள்ள கூடாங்கிறீங்க? எதுக்கு ராஜஸ்தான்ல உருது மொழியில பாடம் எடுக்கக்கூடாதுன்னு தடை விதிக்கிறீங்க? ஏன் உருது இந்திய மொழிகளில் ஒன்று இல்லையா? அப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தந்திரத்தோடு வெவ்வேறு வகையான நிலைப்பாடுகளை பாஜக அடிக்கிறது.
ம்
இந்த சூழ்ச்சி தமிழ்நாட்டில் எடுபடாது என்று நாம் எதிர்க்கின்ற காரணத்தினால்தான் நடிக்கிறாங்க. அவங்க வீட்டு பிள்ளை இந்தியில படிக்குது, பிரெஞ்சில படிக்கிறாங்க. நாங்க தான் எல்லா மொழியும் படிக்கட்டுன்னு சொல்றோமே, நீங்க ஏன் திணிக்கிறீங்க?
இல்லைங்க, அதை ரெண்டா பார்க்கணுமாங்க. இல்லை, அவர் என்ன சொல்றாரு, இந்தியே வேணாங்க, மூணாவது மொழியா நான் ஏதோ ஒன்று இப்போ படிக்கிறேன், அதுக்கு ஒரு வாய்ப்பை நீங்க வழங்கி கொடுங்க. இப்போ தர்மேந்திர பிரதான் பேசும்போது என்ன சொல்றாரு, தமிழ், ஆங்கிலம், கன்னடம் கூட படிங்கன்னு தான் சொல்றாரு ஒழிய ஹிந்தின்னு சொல்லலை. அப்ப நீங்க எது வேணாலும் படிங்க, ஹிந்தினால தானே உங்களுக்கு போஜ்பூரி ஆபத்து, மைத்திலி ஆபத்து, ஒடியா ஆபத்து, சத்தீஸ்கருக்கு ஆபத்து. அப்ப ஹிந்தியை தவிர்த்து மற்ற மொழி எடுங்க, தமிழுக்கு ஆபத்து வராதே, ஏன் அதை அனுமதிக்க மாட்டீங்க?
இப்படி கேட்பவர்களுக்கு ஒரு செய்தி. 2016ஆம் ஆண்டு மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறையின் சார்பில் ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டது. இந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் மூன்றாவது மொழியாக பிரெஞ்சையோ ஜெர்மனியோ நீங்கள் படிக்கக்கூடாது, மாறாக இந்திய மொழிகளில் ஒன்றான சமஸ்கிருதத்தை தான் படிக்க வேண்டும் என்று சுற்றறிக்கை இவர்கள் அனுப்பியிருக்கிறார்களா இல்லையா? இந்த சுற்றறிக்கை அனுப்ப வேண்டிய அவசியம் எங்கு வந்தது? 2016க்கு முன்பாக இந்த நிலை இருந்ததா? ஆக இவர்கள் தந்திர விளையாட்டுகளை விளையாடுகிறார்கள்.
ம்.
இந்த அனுபவங்களை மையமாக வைத்துத்தான் நாளை இவர்கள் உள்ளே நுழைந்து இந்தியை முதலில் அறிமுகப்படுத்திவிட்டு மண்ணின் மொழியை பலகீனப்படுத்திவிட்டு பின்னாளிலே சமஸ்கிருதத்தை கொண்டு போய் நிறுத்தக்கூடிய சூழ்ச்சி இருக்கிறது என்பதனால் தான் நாம் கடுமையாக ஜனநாயகபூர்வமாக நம்முடைய எதிர்ப்பை தெரிவிக்கின்றோம்.
ஏன் உங்களுக்கு மட்டும் அந்த சந்தேகம் வருது? மற்ற மாநிலங்கள்ல மும்மொழி கொள்கை இல்லை, உங்களுக்கு இல்ல, ஏன் அப்படி உங்களுக்கு மட்டும் சந்தேகம்?
எங்களுக்கு தமிமுன் அன்சாரி சந்தேகம் வந்தா பரவாயில்ல, மொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை இதுதான். ஏன் அப்படி சொன்னால், கடந்த காலத்தில் வட இந்தியாவில் வட இந்திய மாநிலங்களில் நீங்கள் செய்த சூழ்ச்சிகளை அனுபவபூர்வமாக நாங்கள் கண்டு கொண்டு உஷாராக இருக்கின்றோம்.
கேரளாவுக்கு வராத, கர்நாடகாவுக்கு வராத, ரைட், வட மாநிலங்கள் விட்டுருங்க, நம்ம சகோதர மாநிலங்கள் பக்கத்துல இருக்க அண்டை மாநிலங்கள்ல வராத ஒரு சந்தேகம், ஒரு கொந்தளிப்பு ஏன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் வருதுன்னு நினைக்கிறீங்க?
கேரளாவில் சமஸ்கிருதம் மலையாள மொழியிலே உள்ளே பூந்த காரணத்தினால், மொழி கலப்பு ஏற்பட்ட காரணத்தினால் மலையாள மொழி தங்களுடைய தனித்தன்மை இழந்து விட்டது என்று இலக்கியவாதிகள் அங்கு பொங்கி வெடிக்கிறார்களா இல்லையா? கர்நாடகாவில் இப்பொழுது மும்மொழி வேண்டாம், கன்னட மொழிக்கு தான் முன்னுரிமை என்ற கோஷம் எழுகிறதா இல்லையா? வட இந்தியாவில் இந்த கோஷம் எழவில்லை என்று சொன்னால் வட இந்தியாவில் இந்த விவகாரம் அரசியல் வடிவம் பெறவில்லை.
ம்
தமிழ் தென்னிந்திய மக்கள் அரசியல் விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள்.
ம் ம் சரி,
இதை தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று மீண்டும் தெளிவாக சொல்றோம், மொழி உணர்வு என்பது மிக முக்கியமானது. மதம் என்ற அடிப்படையில் மேற்கு பாகிஸ்தானும் கிழக்கு பாகிஸ்தானும் பிரிந்து சென்றது. பாகிஸ்தான் என்று ஒரு வார்த்தையாக இருந்தாலும் நிலவியல் ரீதியாக அது மேற்கு பாகிஸ்தான் என்றும் கிழக்கு பாகிஸ்தான் என்றும் குறிப்பிடப்பட்டது. ஆனால் பங்களா மொழி புறக்கணிக்கப்பட்டதை கண்டு முஜிபுர் ரஹ்மான் தலைமையில் பங்களாதேசிய இன கிளர்ச்சி ஏற்பட்டதன் விளைவாக பாகிஸ்தான் உடைந்து பங்களாதேஷ் உருவானதா இல்லையா? இதுதான் நாம் அனுபவபூர்வமாக பார்த்து வருகின்றோம். நீங்க மதத்தை சீண்டினாலும் கொந்தளிப்பார்கள், இனத்தை சீண்டினாலும் கொந்தளிப்பார்கள், சாதியை சீண்டினாலும் கொந்தளிப்பார்கள். ஆனால் மொழியை சீண்டுகின்ற போது எல்லோரும் ஒருங்கிணைந்து அந்த மொழிக்கு பின்னால் நிற்பார்கள். இதற்கு பங்களாதேஷ் ஒரு உதாரணம். இதை புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே.
பேரறிஞர் அண்ணா அவருடைய காலகட்டத்திலிருந்து தமிழ்நாட்டில் அமல்படுத்தி வரக்கூடிய இருமொழி கொள்கையை தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் ஆதரிக்கின்றன, பாஜகவை தவிர. அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒத்த மனநிலையில் இருக்கின்ற பொழுது, பொதுமக்களுடைய ஆதரவும் இதை நோக்கி இருக்கின்ற போது இதை ஒன்றிய அரசு மதிக்க வேண்டும். இதை ஒன்றிய அரசு மதிக்காமல் நிராகரித்து உங்களுக்கு நான் நிதியை தரமாட்டேன், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் நான் தருவேன் அப்படின்னு சொல்லி அடம்பிடிக்குமேயானால் இந்திய எதிர்ப்பு போராட்ட களத்தை அடுத்த கட்டமாக நடத்தக்கூடிய ஒரு சூழல் இயல்பாகவே நடந்துவிடும். இதை ஒன்றிய அரசு புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்லை, இன்னைக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு பிரதமருக்கு முதலமைச்சர், அதுக்கு ஏதாவது ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வரும்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பு இருக்கா?
அதாவது பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தந்தால் அது பிரதமருக்கு நல்லது, இல்லை என்று சொன்னால் தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய மொழி போராட்டத்துக்கு தயாராகிவிடும். வளரும் தலைமுறையினர், நான் கூட நினைச்சோம் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர் இந்திக்கு எதிராக போராடினாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய வளரும் தலைமுறையிடம் அந்த சிந்தனைகள் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் சமூக வலைதளங்கள் கவனித்து பாருங்க, உரையாடல்கள் 4 பேர் சந்திக்கக்கூடிய இடத்துல பாருங்க, அவ்வளவு பேரிடமும் மொழி உணர்வு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அவன் எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையைத்தான் நாம் பாதுகாக்க வேண்டும், இந்திய அபாயத்தை எச்சரிக்கையோடு அணுக வேண்டும் என்ற விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது மக்கள் மையப்படுத்தப்பட்ட பிரச்சனை. தோழர் சொன்னார் ரகு, இது வந்து திமுக அதிமுக கட்சி பிரச்சனை இல்லை, மக்கள் பிரச்சனையாக மாறிடுச்சு. இந்த உணர்வுகளை ஒன்றிய அரசு மதிக்க வேண்டும்.